நாலஞ்சு அரிசியை பத்து மில்லட்டை எல்லாத்தையும் கொட்டி ஹெல்த் மிக்ஸு நான் முப்பது போட்டேன் ஐம்பது போட்டேன்றாங்க. அதுக்கு பேர் ஹெல்த் மிக்ஸே கிடையாதுன்னு நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, நிறைய வகையற அஞ்சு ஸ்வீட் வைக்கிறாங்க, பத்து காய்கறிகள் வைக்கிறாங்க, என்னென்னமோ டிஷ்ஷெல்லாம் வைக்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், எந்த கல்யாணத்துலாச்சும் சோறு வந்து இந்தாங்க இங்கே மூங்கில் அரிசி சோறு போட்டிருக்கோம், இதில் மாப்பிள்ளை சம்பா அரிசி போட்டிருக்கோம், இங்கே வந்து உங்களுக்கு கருடன் சம்பா போட்டிருக்கோம், இங்கே உங்களுக்கு நெல்லியில் போ நெல் என்ன சொல்கிறது நம்ம ஊர் ச சாதம் போட்டிருக்கோம் அப்படின்னு எதனா பத்து சோறு வச்சு சாப்பிட்றீங்களா? அப்போ கார்போஹைட்ரேட் உணவு வந்து ஒன்று தான், சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஹெல்த் மிக்ஸை தப்பே பண்ண மாட்டீங்க. ஸோ ஹெல்த் மிக்ஸு அப்படின்னும் பொழுது ஒரு பர்டிகுலர் கார்போஹைட்ரேட்டை போட்டால் மட்டும்தான் அந்த உடம்பானது அதை அப்சர்வ் பண்ணும். நீங்கள் வந்து நீங்கள் ஐம்பது போட்டேன் முப்பது போட்டேன் அப்படின்னா உடம்புக்குள்ளே போன உடனே உடம்பு வந்து எது வருது எதை அப்சர்வ் பண்ண தெரியாது, எல்லாத்தையும் வெளியில் தள்ளிடும், அப்படியே வெளியில் போயிடும். பணம் கொடுத்து வாங்கி வை.